ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். திடீரென்று அவந்திகா காணாமல் போனதும் விக்னேஷுக்கு எதுவும் புரியவில்லை. அவளை தேடி அவளது வீட்டிற்கு வந்தான். வீடு பூட்டப்பட்டிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது ஒருவருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. அவர்கள் வாடகைக்கு தான் குடியிருக்கிறார்கள். வீட்டின் உரிமையாளரை சந்தித்து விசாரித்த போது அவருக்கும் எதுவும் தெரியவில்லை. அவள் அம்மா எண் இருக்கிறதா என்று கேட்டான். இருக்கிறது என்று கூறி எண்ணை அவர் கொடுத்தார். ஆனால் அந்த எண்ணும் சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறது. என்ன ஆயிற்று? எதுவும் புரியாமல் குழம்பி போன விக்னேஷ் 5 நாட்களுக்கு பிறகு கார்த்திகேயனை அழைத்து நடந்ததை கூறி, நான் அவகிட்ட நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னதை கேட்டுட்டு என்னை கல்யாணம் செஞ்சுக்க பிடிக்காம ஊரை விட்டு போயிட்டாளோ? அவன் தன் சந்தேகத்தை கூற, இல்லனா அவந்திகா அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல என்று கூறியவன் ரூபன் கூறியதை அவனிடம் கூற தயாராகும் போது விக்னேஷின் இன்னொரு செல்லுக்கு அழைப்பு வந்தது. கார்த்திக், நீ லைன்ல ஏறு, ஒரு கால் வருது என்றவன் அந்த அழைப்பை ஏற்று ஹலோ என்றான். சார், நான் அவந்திகா என்று அந்த குரல் ஒலித்தது. அவந்திகா, நீ எங்க போயிட்ட? ஏன் செல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு? உங்க அம்மா நம்பர் கூட சுவிட்ச் ஆஃப்ல இருக்கே, என்ன ஆச்சு? சார், நாங்க ஒரு சின்ன டூர் போனோம். போன இடத்துல என்னுடைய ஹேண்ட்பேக் தொலைஞ்சிடுச்சு. அதுலதான் என்னோட செல்லு, எங்க அம்மாவுடைய செல்லு எல்லாமே இருந்தது. நான் எல்லாத்தையும் விவரமா சொல்றேன் சார். நான் உங்களை உடனே சந்திக்கணும். நான் எங்க வரட்டும்? நீ வர வேண்டாம், நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நானே அங்க வரேன். இல்ல சார், நானே வரேன். உங்க வீட்டுக்கு வரவா? வீட்டுக்கா? ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா இருக்கணும்னு ஆசையா இருக்கு. உங்க வீட்டுக்கு வரவா? உனக்கு ஓகேனா வா. சரி சார், நான் வரேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. என்னன்னா அவந்திகாவா? கார்த்திகேயன் கேட்டான். ஆமாடா, எனக்கு இப்போதான் உயிரே திரும்பிச்சு. ஆமா, அவங்க செல் என்னாச்சாம்? ஹேண்ட்பேக்ல இருந்ததாம். யாரோ ஹேண்ட்பேக் அடிச்சுட்டாங்களாம். 2 பேர் செல்லையுமா? ஆமாடா, அப்படிதான் சொன்னா. சரிடா, நான் அப்புறமா உனக்கு ஃபோன் பண்றேன். ஓகேண்ணா. ஆனா அண்ணா, உன்னை பத்தி நீ அன்னிக்கிட்ட இன்னைக்கே சொல்லிடு, அதுதான் நல்லது. கண்டிப்பாடா. அழைப்பை துண்டித்தான் விக்னேஷ். அவந்திகாவை அவன் எதிர்பார்த்து காத்திருக்க அரை மணி நேரம் கழித்து வந்து சேர்ந்தாள். அழகான அந்த மஞ்சள் நிற ஷிஃபான் சேலை அவள் அழகை இன்னும் அதிகமாக்கியது. புன்னகையோடு அவன் அருகில் வந்தவள், உங்க ரூம்க்கு போயிடலாமா என்று கேட்டாள். அவளை வியப்போடு பார்த்தவன், ஏய், உனக்கு என்ன ஆச்சு? எதுவும் ஆகல, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும், தனியா இருக்கணும், போலாமா? ஓகே. அவளோடு மாடி ஏறி தன் அறைக்கு வந்தான். அறைக்குள் வந்ததும் அவள்தான் கதவை சாத்தி தாழிட்டாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவளை புரியாமல் பார்த்தவன், என்னாச்சு மேடம், இன்னைக்கு செம மூட்ல இருக்கீங்க போல இருக்கு. நானா பக்கத்துல வந்தா கூட தள்ளி போவீங்க. இன்னைக்கு ரொம்ப நெருக்கம் காட்டி ஏன் சூட்டை ஏத்துறீங்க? 5 நாளா எங்க போயிருந்தீங்க? மூட மாத்தாதீங்க விக்னேஷ் என்றவள் அவன் அருகில் நெருங்கி வந்தாள்.
என்ன விக்னேஷா? ஆமா, அதுதானே உங்க பேரு என்றவள் அவன் அருகில் மிகவும் நெருக்கமாக வந்து நின்று அவன் கரத்தை பிடித்து தன் சேலை இடைவெளி வழியாக அவன் கரத்தை நுழைத்து இடுப்பை சுற்றி கொள்ள வைத்தாள். அவளது இந்த செயல் அவன் உடலை சிலிர்க்க வைத்தது. அவளது சேலை மாறாப்பை அவளாக அகற்றிவிட்டு அவன் மார்பில் சாய்ந்தாள். தடுமாறி போனவன் அவளோடு படுக்கையில் விழ அவன் மார்பில் வீழ்ந்தவள் அவன் இதழில் அழுத்தி இதழ் பதித்தாள். அவன் இதழ்களை ஆசையாய் புசித்தபடியே அவன் சட்டை பட்டன்களையும் விடுவிக்க ஆரம்பித்தவள் அவன் மார்பிலும் அழுத்தி இதழ் பதிக்க இதற்கு மேல் அவன் எப்படி சும்மா இருப்பான்? அவளை அப்படியே கட்டி அணைத்து புரட்டி படுக்கையில் போட்டவன் அவள் அழகை மறைக்கும் ஆடைகளை கிழித்தெறிந்துவிட்டு அவள் மீது படர்ந்தேறும் போதும் அவள் அவனை எதிர்க்கவோ தடுக்கவோ இல்லை என்பது மட்டுமல்ல, முழு மனதோடு அவளை அவனுக்கு விட்டும் கொடுத்தாள். அது அவனுக்கு இன்னும் வியப்பாகவே இருந்தது. அன்று முழுவதும் அவனோடு இருந்தவள் அவன் ஏதும் பேச முற்படும் போது அவனை பேசக்கூட அனுமதிக்கவில்லை. அவனை தன் மார்பில் சாய்த்து உறங்க வைத்தாள். அவளை கட்டி கொண்டு படுத்திருந்தவன் எப்போதோ விழிகளை மூடினான். காலை அவன் எழும்போது அவந்திகா அருகில் இல்லை. படுக்கையில் ஒரு கடிதம் மட்டும் நான்காக மடித்து வைக்கப்பட்டிருந்தது. அதை எடுத்து வாசித்தவனுக்கு அதிர்ச்சி. சாரி விக்னேஷ் என்று ஆரம்பிக்கிறது அந்த கடிதம். கல்யாண வயசுல 3 தங்கச்சிங்க, படுக்கையில இருக்கிற அம்மா, இவங்க எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி பண்ணதுக்கு பிறகு நீங்க எனக்காக எப்ப வாழ போறீங்க? வாழதான் முடியுமா? இப்படி எல்லாம் இருக்கும் போதும் விக்னேஷ், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். ஒரு நாளாவது உங்க கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் நேத்து ஒரு நாள் உங்க கூட ஸ்டே பண்ணேன். உங்க மேல இருக்கிற காதலும் ஆசையும் அடங்கலதான். ஆனாலும் உங்களை விட்டு பிரிய வேண்டிய கட்டாயம். நான் வேற ஒருத்தரை கல்யாணம் செஞ்சுக்க முடிவு பண்ணிட்டேன். உங்களை மனசுல வச்சுக்கிட்டு வேற ஒருத்தனுக்கு கழுத்து நீட்ட கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, எங்க அப்பாவை தோற்கடிக்க எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. என்னை தேடாதீங்க, பாய். கடிதத்தை வாசித்து முடித்தவனால் அதில் எழுதியிருந்த வார்த்தைகளை ஜீரணிக்க முடியவில்லை. அவளது வாசனை கூட அந்த படுக்கையில் அப்படியே தங்கி நிற்கிறது. அந்த வாசனை மறையும் முன் அவள் தன்னை தூக்கி வீசிவிட்டு சென்றதை அவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்? அவனால் எதையும் நம்பவும் முடியவில்லை. அவள் தன்னை விட்டு சென்ற அந்த வேதனையை தாளவும் முடியவில்லை. நிறைந்த விழிகளோடு அவந்திகாவின் புகைப்படத்தையே பார்த்து கொண்டிருந்த விக்னேஷின் தோளில் கார்த்திகேயனின் கரம் பதிந்தது. என்னன்னா இன்னும் போதை இறங்கலையா என்று கேட்டவன் அவன் கையில் இருக்கும் அவந்திகாவின் புகைப்படத்தை கண்டான். அண்ணா, நீ வேண்டான்னு சொல்லி உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்களை நினைச்சு நீ ஏன் வேதனைப்படுற? அதுக்கு அவசியம் என்ன? நம்ம ரெண்டு பேருக்குமே அப்பா தான் ஹீரோ. அம்மா விட்டுட்டு போனதுக்கு அப்புறமாவும் அவருடைய உடம்பு சரியில்லாத நேரத்திலையும் நமக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு வாழ்ந்தாரு. என்னெல்லாம் கத்து கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் கத்து கொடுத்தாரு. யார் தயவும் இல்லாம தனியா எப்படி வாழணும்னு கத்து கொடுத்துட்டு தான் நம்மளை விட்டு போனாரு. அப்பா இல்லாதது வருத்தம் தான். ஆனா அவர் சொல்லி தந்த வார்த்தைகள் நமக்கு பக்கபலமா இருக்கு. எங்க பாருனா, நீ எனக்காக நான் உனக்காக வாழ்ந்தே ஆகணும். நம்ம ரெண்டு பேரையும் நம்பி எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு, அதை மறந்துடாத. இல்லடா, நான் எதையும் மறக்கல.
அவந்திகாவையும் சேர்த்துதான் சொல்றேன். சரி, அதை விடு, நாம ஆபீஸ் போலாம். உனக்கு ஒரு அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் செக்ரட்டரின்னு 2 பேரை நானே செலக்ட் பண்ணிட்டேன். நம்ம 2 பேருடைய செக்ரட்டரிகளால நம்ம வேலைகளை எல்லாத்தையும் சரியா கவனிக்க முடியலன்னு தானே புகார் சொன்னாங்க. இனி அந்த மாதிரி புகார அவங்க சொல்லக்கூடாது. அவங்க பாதி வேலைய அசிஸ்டன்ட் பாத்துப்பாங்க. இனி ஏதாவது பிரச்சனை அது இதுன்னு சொன்னா 2 பேரையும் வீட்டுக்கு அனுப்பிட்டு அசிஸ்டன்ட் செக்ரட்டரிகளை செக்ரட்டரி ஆக்கிடலாம். நீ வந்து புது ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பாரு. நான் ஆபீஸ் வரணுமாடா? கண்டிப்பா வரணும். சீக்கிரமா குளிச்சுட்டு வா, நான் இங்கேயே உனக்காக வெயிட் பண்றேன். சரிடா. அவன் குளியல் அறைக்கு சென்றான். சிறிது நேரத்தில் குளித்து விட்டு வந்தவன் கார்த்திகேயன் அவனுக்காக எடுத்து வைத்திருந்த உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு அவனோடு புறப்பட்டான். அபிநயா தயங்கி தயங்கிதான் அலுவலகத்திற்குள் அடியெடுத்து வைத்தாள். என்னதான் பக்கா ஆணாக வேடமிட்டிருந்தாலும் சேலையை வைத்து மார்புக்கு கீழே இருந்து இடுப்பு வரை சுற்றி மார்புகள் பெரிதாக தெரிவதை சரி செய்திருந்தாலும், குட்டி மீசை ஒன்றை ஒட்டி இருந்தாலும், பார்ப்பதற்கு குண்டான ஒரு இளைஞன் போல் அவள் தோன்றினாலும் ஏதேனும் சந்தேகம் யாருக்காவது வந்துவிடுமோ என்ற பயம் அவள் நிம்மதியை கெடுக்கிறது. மிமிக்ரி செய்ய தெரிந்ததால் ஆண் குரலில் பேச உதவியாக இருக்கிறது. எல்லாம் சரிதான் என்றாலும் ஏதோ சரியில்லை என்று அவளுக்கு தோன்றுகிறது. அவள் ஆணல்ல பெண் என்று அவளுக்கு தெரியுமல்லவா? அதுதான் அவளது பிரச்சனையாகவும் இருக்கிறது. அவள் உள்ளே வரும்போது இரு ஊழியர்கள் மட்டுமே வந்திருந்தனர். தன் மேஜையில் வந்து அமர்ந்தவள் தன் சிஸ்டத்தை ஆன் செய்து ஏதும் வேலை வந்திருக்கிறதா என்று முதலில் பரிசோதித்தாள். ஆம், ஒரு வேலையை அவளுக்கு கொடுத்திருக்கிறான் கார்த்திகேயன். இவர் ஆபீஸ் வந்துட்டாரா? கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடி முணுமுணுத்தாள். இப்போதுதான் 8:30 ஆகிறது. 9 மணிதான் அலுவலக நேரம். சார் வந்துட்டாரா? ஒரு ஊழியரை பார்த்து கேட்டாள். நீங்க எந்த சாரை கேக்குறீங்கன்னு தெரியல, ஆனா 2 பேரும் வரல. 2 பேரா? ஆமா, கார்த்திக் சாருக்கு ஒரு அண்ணன் இருக்காரு, பேரு விக்னேஷ். ஆபீஸ் வந்தா 2 பேரும் ஒன்னாதான் வருவாங்க. விக்னேஷ் சார் வாரத்துல 2-3 நாள் மட்டும்தான் வருவாரு. இன்னைக்கு வருவாரான்னு தெரியல. சாரோட அண்ணன் பேர் என்ன? விக்னேஷ். ஓ, கணபதி முருகன். குறும்பாக கூறியவள் சட்டென்று நாவை கடித்தாள். சார் பார்த்து, அவங்களுக்கு இந்த கேலி கிண்டல் இதெல்லாம் பிடிக்காது. அது தெரிஞ்ச விஷயம் தானே. ஆபீஸ் வராமலே வீட்டுல இருந்துட்டே வேலையை கொடுத்திருக்காரு. எப்பவும் வேலை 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 மட்டும்தான் போல. இவருடைய மனசுல காதல் பாசம் இதெல்லாம் இல்லவே இல்லையா? முணுமுணுத்தவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். வேலை ஒன்றும் கடினமாக இருக்கவில்லை, எளிதாக செய்து முடிக்கும் வேலைதான். 9 மணி ஆன போது கார்த்திக் விக்னேஷ் இருவரும் உள்ளே நுழைந்தனர். அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக எழுந்து குட் மார்னிங் கூற வேலையில் மூழ்கி கிடந்த அபிநயா இருவரையும் கவனிக்கவில்லை. செவியில் ஹெட்செட் வேறு பொருத்தி இருக்கிறாள். மற்றவர்கள் குட் மார்னிங் கூறுவதும் அவள் செவியை எட்டவில்லை. இருவரும் அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டுதான் கடந்து சென்றனர். பியூன் வந்து, சார் உங்களை கார்த்திக் சார் கூப்பிடுறாரு என்று கூற, கார்த்திக் சாரா வந்துட்டாரா? வியப்போடும் அதிர்ச்சியோடும் அவள் கேட்டாள். கார்த்திக் சார் மட்டும் இல்ல, விக்னேஷ் சாரும் இருக்காரு. 2 பேரும் கார்த்திக் சார் ரூம்ல தான் இருக்காங்க, உங்களை கூப்பிடுறாங்க.
ஐயோ, நான் கவனிக்கலையே முணுமுணுத்தபடியே கார்த்திக்கின் அறையை எட்டியவள் அனுமதி பெற்று உள்ளே வந்தாள். கார்த்திக் அவனது இருக்கையில் அமர்ந்திருக்கிறான். எதிரே இருக்கும் இருக்கையில் விக்னேஷும் அமர்ந்திருக்கிறான். இருவரையும் பார்த்து குட் மார்னிங் என்றாள். குட் மார்னிங் என்று கூறிய கார்த்திக், என்ன சார் வேலைக்கு வந்த முதல் நாளே எங்களை கவனிக்காம கடமையே கண்ணா இருக்கீங்க போல, கேலியாக கேட்டான். ஆமா சார், நீங்க ஒரு வேலையை கொடுத்திருந்தீங்களே, அத செஞ்சிட்டு இருந்தேன். என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா? அதே கேலி. ஆமா சார். முடிச்சிட்டீங்களா? கேலி சற்றும் குறையாமல் அவன் கேட்க, முடிச்சிட்டேன் சார், அதை சரி பார்த்துட்டு இருக்கும் போதுதான் நீங்க கூப்பிடுறதா சொன்னாங்க. முடிச்சிட்டீங்களா? உங்களுக்கு அதுல எந்த சந்தேகமும் இருக்கலையா? இல்ல சார். அப்படியா? தன் லேப்பை தட்டி அவள் செய்த வேலையை சரிபார்த்தவன் சரியாக அவள் முடித்திருப்பதைக் கண்டு, வாவ் சூப்பர், இதை நான் எதிர்பார்க்கல. மிஸ்டர் சண்முகம், நீங்க இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாவது வேலை பார்த்திருக்கீங்களா? ஆமா சார். எங்க? குன்னூர்ல. குன்னூர்லையா? நல்ல இடமாச்சே, அதை விட்டுட்டு ஏன் சென்னை வந்தீங்க? சார், சம்பளம் ரொம்ப கம்மியா இருந்தது, குடும்பத்தை ஓட்ட ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதனாலதான். குன்னூர்ல எந்த ஆபீஸ்? இதை அவன் கேட்பான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. தான் வேலை பார்த்த அலுவலகத்தை கூறினால் இவனுக்கு தெரிந்த அலுவலகமாக இருந்தால் மாட்டிக்கொள்வோமே, என்ன செய்வது என்று யோசித்தவள் கஞ்சத்தனத்தை தன் தேசிய கீதமாக வைத்திருக்கும் பாண்டவன் சார் பெயரை கூறிவிடலாம் என்று முடிவு செய்து, சார் நான் எந்த ஆபீஸ்னு சொல்றேன், ஒருவேளை உங்களுக்கு அவரை தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவர்னா என்னை போட்டு கொடுத்துட மாட்டீங்கன்னா தைரியமா சொல்றேன் சார், இல்லைன்னா பிளீஸ் சார் என்னை விட்டுடுங்க. இல்ல இல்ல, நாங்க போட்டெல்லாம் கொடுக்க மாட்டோம் கார்த்திக் கூற, ஆமாமா போட்டு கொடுக்க மாட்டோம், தைரியமா சொல்லுங்க. விக்னேஷும் கூற, சார் பாண்டவன் சார் ஆபீஸ் என்றாள். ஓ அவரா? அவர் சம்பளமே கொடுக்கறது இல்லைன்னு நாங்க கேள்விப்பட்டோம் சிரித்தபடி கூறிய கார்த்திக், ஓகே நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, ஆனா ஏதாவது டவுட் இருந்தா கிளியர் பண்ணிட்டு வேலையை முடிங்க. Okay sir. அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டவள் தன் இருக்கைக்கு வந்து விட்டாள். அன்றைய தினம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நகர்ந்தது. இரவு படுக்கைக்கு வந்த கார்த்திக்கின் மனதில் ஒரு நெருடல். அது நேரமாக ஆக ஒரு வலியாக மாறியது. அவந்திகாவை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். தன்னுடைய அப்பாவை ஜெயிக்கணும்னு நினைச்சவங்க கோயம்புத்தூர்லயே தானே இருக்கணும். அவர் முன்னாடி ஜாம் ஜாம்னு வாழ்ந்து காட்டினாதானே ஜெயிச்சதா அர்த்தம். ஆனா அவங்க கோயம்புத்தூர்லன்னு இல்ல, நான் போற எல்லா இடங்கள்லயும் அவங்கள தேடிட்டு தான் இருக்கேன், கண்ணுல சிக்கவே இல்லை. அப்படின்னா நான் நினைச்சது சரியோ? அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைய அண்ணன் கிட்ட சொல்ல தயங்கிதான் அண்ணனை ஏமாத்திட்டு போற மாதிரி அப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. இந்த சந்தேகம் எனக்கு அன்னையிலிருந்தே இருக்கு. ஆனா இத அண்ணன் கிட்ட சொல்ல முடியாது, சொன்னா அவ்வளவுதான். இப்பவே தன்னை ஏமாத்திட்டு போனவங்களையே நினைச்சு உருகிட்டு இருக்கிறவன் தன்னை ஏமாத்திட்டு போற மாதிரி நடிச்சுட்டு போனாங்கன்னு சொல்லி தெரிஞ்சா கண்டிப்பா தாங்க மாட்டான். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்கள தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். ஆனா கண்ணுல சிக்கவே மாட்டேங்கிறாங்க.
அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க ஏன் அண்ணனை விட்டு போனாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் என் மனசு ஆறும். அம்மா அப்பாவுக்கு துரோகம் செஞ்சுட்டு போனதாலேயே பொண்ணுங்க மேல எனக்கு ஒரு வெறுப்பு. ஆனா என்னன்னு தெரியல, இந்த அவந்திகா மேல மட்டும் ஒரு நம்பிக்கை. சரி, இன்னைக்கு இல்ல நாளைக்கு அவங்க என் கண்ணுல சிக்காமலா போயிடுவாங்க அப்படி நினைத்த போது அவங்க உயிரோட தான் இருக்காங்களா அப்படி ஒரு சந்தேகமும் அவன் மனதில் எழ அவன் வலி இன்னும் அதிகமானது. பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.